இப்போ பொதுவாகவே ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல மாலை நேரங்கள்ல விளக்கேற்றி வழிபாடு பண்ணும் பொழுது உங்க வீட்டு பூஜை அறையில நெய்வேத்தியமா பானகம் செஞ்சு வச்சு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். துளசி மாடத்துல விளக்கேற்ற வழிபாடு செய்யும் பொழுதும் பானகத்தை கொண்டு போய் துளசி மாடத்து பக்கத்துல வச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. துளசி மாடத்துல யார் ஒருவர் விளக்கேற்றி வழிபாடு பண்றாங்களோ அவங்க குலதெய்வம் உங்க வீட்டுக்கே வந்து உட்காந்துருவாங்க. குலதெய்வம் துளசி மாடத்துல தான் இருப்பாங்க. நீங்க விளக்கேற்றி வழிபாடு பண்ண பண்ண உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால துளசி மாடத்துக்கு வெள்ளி செவ்வாயில கண்டிப்பா விளக்கேற்றுங்க. இன்னைக்கு வரலட்சுமி விரதம், துளசி மாடத்துல கண்டிப்பா விளக்கேற்றி வரலட்சுமி தேவியே போற்றி, வரலட்சுமி தேவியே போற்றி, ஓம் வரலட்சுமி தேவியே போற்றின்னு சொல்லுங்க. பானகம் செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பானகம் கொடுங்க, மஞ்சள் குங்குமம் எடுத்து கொடுங்க. மஞ்சள் குங்குமம் கொடுக்கும் பொழுது நீங்க தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்க. உங்க கணவருக்கு தீர்க்காயுள் யோகம் கிடைக்கும். உங்க வீட்டுல பக்கத்துல சின்ன குழந்தைகள் இருந்தா அவங்கள வர சொல்லி பானகம் கொடுங்க. ரொம்ப விசேஷமானது. இப்படி செய்யறதுனால உங்க வீட்டுல தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா நடக்க ஆரம்பிக்கும். திருமண தடை இருக்கவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். குழந்தை பேர் தாமதமானவங்களுக்கு விரைவில் குழந்தை பேர் கிடைக்கும். வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டவங்களுக்கு விரைவில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வீடு கட்ட முடியாம சிரமப்பட்டவங்களுக்கு நல்ல இடத்துல வீடு மனை அமையும். இது மாதிரி எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் அந்த வரலட்சுமி தேவி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவா. அதனால மறந்துடாம இன்னைக்கு வரலட்சுமி பூஜை அன்னைக்கு பானகம் செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பத்துல எல்லாருமே ஒற்றுமையா இருப்பாங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே நித்திய சுமங்கலியா நீங்க இருப்பீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.